வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறையில் சமரச மைய விழிப்புணர்வு பேரணி நீதியரசர் தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நீதிமன்றம் சார்பாக சமரச மைய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாண்புமிகு சார்பு நீதிபதி ராஜசேகரன் தலைமையேற்றார். மாண்புமிகு முதன்மை மாவட்ட உரிமையியல் நீதிபதி ஜெகன்முருகன், மாண்புமிகு கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி தர்மசீலன், மாண்புமிகு குற்றவியல் நடுவர் நீதிபதி அசோக் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மணப்பாறை பேருந்து நிலையத்திலிருந்து சமரச விழிப்புணர்வு பேரணி துவங்கியது. இதில் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் செங்குட்டுவன், செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் விஜய், துணைத் தலைவர் வள்ளிக்கண்ணு, இணைச் செயலாளர் முல்லை சந்திரசேகர், நூலகர் கோபாலகிருஷ்ணன், மணப்பாறை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சீனி பாபு மற்றும் சங்கத்தின் மூத்த இளம் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
இணைவோம், இணைவோம், சமரசத்தில் சமாதானம் அடைவோம். செலவில்லா பயணம், சிறப்பான மையம், விரைவாக நீதி, சமரச மையத்தின் உயிர் நாடி. காலத்தை சேமித்து வருங்காலங்களை வசந்தமாக்குவோம்.